திருவார்த்தை திவ்ய அற்புத பாலகனாய் பிறந்தார், அற்புத பாலகனாய் பிறந்தார். ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதம் தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதிரையோடு இயற்றிட மாசற்ற ஜோதி திருத்துவர் வஸ்து மரிய கன்னியிடம் உதித்து, மரிய கன்னியிடம் உதித்து, மகிமையை வந்து தம்மை வெறுத்து, மகிமையை வந்து தம்மை வெறுத்து, மனுக்குமாரன் வேஷமாய் உன்னதஞ்சர் முகஞ்சர் வசகி மின்னஞ்சர் வசகி மேனி நிறம் எழும் உன்னத காதலும் பொருந்தவே சர்வ நன்மை சொரூபனர் ரஞ்சிதனார். தாம் தாம் தன்னரர் வண்ணரர் தீம் தீம் தீமையகற்றிட சங்கீத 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 சமணம் சோபனம் பாடவே இங்கித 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. ஆதாம் மோதிய வினர் அபிரகாம் விசுவாச வித்து, அபிரகாம் விசுவாச வித்து, யூத சிம்பாசன தாளுகை செங்கோல், யூத சிம்பாசன தாளுகை செங்கோல் ஈசாய் தானிதித்தார். தாம் தாம் தன்னரர் வண்ணரர் தீம் தீம் தீமை அகற்றிட சங்கீத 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 சமணம் சோபனம் பாடவே இங்கித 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. பூலோக பாவி விமோசனர் பூரண கிருபையின் வாசனர், பூரண கிருபையின் வாசனர், மேலோக ராஜதி ராஜ சிம்பாசனர், மேலோக ராஜதி ராஜ சிம்பாசனர், மேன்மை மகிமை பிரதாபன் வந்தார். தாம் தாம் தன்னரர் வண்ணரர் தீம் தீம் தீமை அகற்றிட சங்கீத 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 சமண சோபன பாடவே இங்கித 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. அல்லேலூயா சங்கீதனம் ஆனந்த கீதங்கள் பாடவே, ஆனந்த கீதங்கள் பாடவே, அல்லைகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கிட, அல்லைகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கிட அற்புதமே பெரும் தர்ப்பணரார். தாம் தாம் தன்னரர் வண்ணரர் தீம் தீம் தீமை அகற்றிட சங்கீத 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 சமணம் சோபனம் பாடவே இங்கித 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலகனாய் பிறந்தார், அற்புத பாலகனாய் பிறந்தார். ஆதந்தன் தாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதந்தன் தாவத்தின் சாபத்தை தீர்த்திட ஆதிரையோடு இயற்றிட மாசற்ற ஜோதி திருத்துவர் வஸ்து மரிய கண்ணுகிடம் உதித்து, மரிய கண்ணுகிடம் உதித்து, மகிமையை வந்து தம்மை வெறுத்து, மகிமையை வந்து தம்மை வெறுத்து, மனுக்குமாரன் வேஷமாய் உன்னதங்கஜர் முஜங்கி வாசகர் மின்னஞ்சர் வாசகி மேனி நிறம் எழும் உன்னத காதலும் பொருந்தவே சர நன்மை சொரூபன ரஞ்சிதனார். தாம் தாம் தன்னரர் வண்ணரர் தீம் தீம் தீமையாக சங்கீத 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 சனம் சபனம் சோபனம் பாடவே இங்கித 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட.